அங்கங்கே அழுக்கு இருக்கிறத துவைச்சி எடுக்காங்க, புரட்டி எடுக்காங்க.
நான் கேட்கணும்னு நினைச்சேன். அதுக்குள்ள நீங்க பாப்பாவுக்கு சொன்னீங்களா? சரி அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன்.
சொல்லி சிதர்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. முன்னாடியே சஷ்டி வர்றதுக்குள்ளே சீடர்களோட வினையெல்லாம் கழிக்கணும் அப்படின்னு அவசர கால உத்தரவு ஓடுவாங்கல்ல, அது மாதிரி சஷ்டிக்கு பிறகு சீடர்கள் பணி செய்யறதுக்காக, அதுக்காண்டி சாப்பிட்டு சாப்பிட்டு படுத்து உறங்கிறதுக்காண்டி கிடையாது, பிரபஞ்சத்துக்கு பணியாற்றுறதுக்காக உங்களோட வினையை வந்து கழிச்சு விடுறதுக்கு. அதுக்கு பிறகு ரெஸ்ட்டே கிடையாது. அடுத்து நெக்ஸ்ட் ரெஸ்ட் அதெல்லாம் கிடையாது. நெக்ஸ்ட் வந்து டியூட்டி தான். என்னது? பிரபஞ்சத்துக்கு பிரபஞ்சத்துக்கு பணியாற்றையில் அவங்களுக்கு பிரபஞ்சமே உங்களை வணங்கி நிற்கும். ஆயிரத்தி பேர் வணங்கி, அதாவது பெண்டை கழட்டி வேலை பார்க்கறதுக்கு தான் தயார், பிரபஞ்சத்துக்கு உழைக்கிறதுக்கு தான் தயார்படுத்துது. உத்தரவாதத்தோட நீ.
அது இவனையும் விடவில்லை, இவனையும் விடவில்லை, எவனையும் விடவில்லை.
ஆமாம், நான் தான் உட்கார முடியாமல் தான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன், அவ்வளோ வெப்பம். அதெல்லாம் சச்சங்கத்தையே கொஞ்சம் விலக்கி வச்சுருக்கு. அந்த சென்னையில் முப்பத்தோராம் தேதி நடக்க வேண்டியதை கொஞ்சம் ஒரு வாரம் கழித்து போட்டாச்சு. அந்த அளவுக்கு வந்து சூடுது. அகத்தி பெருமான் சொன்ன மாதிரி யாரையும் விடலை. சித்த சபையை ஒரு வாரமாக கிடுகிடுன்னு ஆடிருச்சு. அதுவும் ஒரு மூணு நாள் என்ன நடந்தாலும் குண்டக்க மண்டக்க நடந்து என்ன நடக்குன்னே எங்களுக்கே தெரியாமல் நடந்தது.
என்ன நிகழ்ந்தாலும் நிகழ்த்துவதை மட்டும் நிறுத்தாது அற்புதமாக யுகமாற்ற நிகழ்வினை சிரசில் ஏந்தி நடத்துகின்ற சிவசபை ஆசானின் சீடர்களாக வளம் வருகின்றார்கள் எம் சீடர்கள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உலகோர்க்காக உழைக்கின்ற கர்ம வினைகளை தான் தாங்கிக் கொண்டு உலகோர்களை உய்விக்கச் செய்கின்ற அற்புதமான பணிதனை ஏற்று நிற்கின்ற சபைதனை ஏற்றுக்கொள்கின்ற சீடர்களை ஒய்யார நிலையில் அமர வைக்கின்ற அற்புதமான நிலை கொண்ட விழாதான் வேல் பகிர்வு விழா என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. அதாவது அந்த அந்த நிகழ்வு தான் இங்கே நடந்தது. அவன் அப்போ முன்னாடி நான் அகத்திய பெருமான்கிட்ட ஒரு கட்டத்தில் அகத்திய பெருமான்கிட்ட திருப்பி நான் அது வந்து ஜீவநாடியில் சொன்னதை வந்து திருப்பி வந்து நான் உங்கள்கிட்ட சொல்லுதேன். அப்போ இருந்த நிலவரம் வேறு, இப்போ சபை இருக்கிற நிலவரம் வேறு. அப்போ வந்து நவக்கிரகங்கள்லாம் அப்படி சூழ்ந்து இருந்தது, அது பணியை திறம்பட செஞ்சுக்கிட்டு இருந்தது. இங்கே சபை மே சபை மேலேன்னா ஏன்னா அந்த அந்த ரெண்டும் கெட்ட நிலையில் உயர் நோக்கிய பயணத்தை அகத்திய பெருமான் கரம் பிடிச்சி சென்ற நாட்களில் வந்து அகத்திய பெருமான்கிட்ட கேட்க, இகலோகத்தில் இப்போ நீங்கள் கேட்க இல்லை, இப்போ நாங்கள் கேட்க மாட்டோம், துட்டு இல்லை அது இல்லை இது இல்லை அப்படின்னு இப்போ கேட்கதை விட்டுட்டோம். அந்த மொதல் காலகட்டங்களில் கஷ்டமாக இருக்குது கஷ்டமாக இருக்குது இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு ஆசை எடுத்தாலே இப்போ நீங்கள் வந்து கேட்க இல்லை, அது மாதிரி கஷ்டமாக இருக்குது, கடனாக இருக்குது, அதாக இருக்குது, பிரச்சனையாக இருக்குது, இப்படியே போய் எட்டு கே அஞ்சு கேள்வி கேட்க சொல்லுவாங்க. நாங்கள் பத்து கேள்வி கேட்போம். அஞ்சு கேள்வி தான் கேட்கறதுக்கு அனுமதி உண்டு ஜீவநாடியில். அவங்க ஒவ்வொரு இது வச்சுருக்காங்க. பத்து கேள்வி கேட்போம். அது அகத்திய பெருமான் எது தேவையோ அதுக்கு மட்டும் பதில் சொல்லிவிட்டு மற்றதெல்லாம் தள்ளுபடி பண்ணிடுவாங்க.
ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு பரிகாரம் போட்டோம்.
ஆனால் பரிகாரம் கடுமையாக வரும். ஏன்னா சோதனை பண்ணதுக்கு நம்மளை வாரானா மீண்டு வாரானா அப்படிங்கிறதுக்கு. அப்போ அங்கே போய் பார்க்கையில் அப்போ கஷ்டமாக இருக்குது அப்படின்ன உடனே ஒரு வட்டம் அகத்தியர் என்ன சொன்னால், அகத்திய பெருமான் அந்த ஜீவநாடியில் சொல்லுது, என்ன சொல்லுதாங்க அப்படின்னா, மனுஷனாக பிறந்த மானிடா ஜென்மம் எடுத்தால் கஷ்டந்தானே மகனே அப்படின்னு. ஏன்னா மனுஷ பிறவி எடுத்தாலே கஷ்டந்தானே அப்படின்னு இப்போ இகலோகத்தில் வர்றதை உங்களுக்கு எல்லாரும் தெரியுது, அதனால் கஷ்டந்தானே அப்படின்னு ஆறுதலாக தான் சொல்லுதாங்க. அதனால் ஒன்றும் பார்த்துப்போ, ஒன்றும் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லி திருப்பி திருப்பி கே கேட்கையில் வந்து அகத்திய பெருமான் தாங்க முடியாமல் சிவபெருமான்கிட்ட போய் கேட்க, அது நித்த நித்தம் உன் பேரையும் என் பேரையும் பூலோகத்தில் சொல்லிக்கிட்டு இருக்கான், ஏதாச்சும் அற்புதம் செய் அப்படின்னு சிவபெருமான்கிட்ட போய் கேட்கையில் அப்போ இருந்த நிலை அது. இப்போ வந்து நவக்கிரகங்கள் வந்து இங்கே வந்து நல்ல விஷயங்களை மட்டும்தான் செய்யும். சபைக்கு சபை சீடர்களுக்கும் அதான் செஞ்சுக்கிட்டு இருக்கு, நம்பி சரணாகதி ஆகின சீடர்களுக்கு. அப்போ அக சிவபெருமான் என்ன செய்தார், அப்போ வந்து ஏதோ கிரக அமைப்புகள் வந்து ஏதோ குண்ட குண்ட சிக்கலாக இருந்தது. அப்போ வந்து அங்கே சிவபெருமான் சொல்லுதாரு, இங்கேயே ஒன்றும் செய்ய விட மாட்டாங்க, இந்த கிரக அமைப்புகள் இருக்கையில் பூலோகத்தில் என் சொல்வேன் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் சொல்லுதார். கொஞ்சம் மாறட்டும். ரெண்டு கிரகங்கள் அப்போ வந்து சரியில்லாமல் இருந்தது. பளிங்கன்னு ஏதோ சொன்னாங்க அந்த அந்த சோடி நிலைகளில், அது ரெண்டும் ஒன்றா இருக்குது, அதனால் பிரச்சனைகள் இங்கேயே நடக்கும், அதனால் அங்கே நடக்கிறதுக்கு என்ன செய்ய முடியும் அப்படின்னு அப்படி அப்படி வழி நடத்திட்டு போனாங்கன்னு ஒரு ஒரு பழைய நினைவுகளுக்குள்ளே அகத்திய பெருமானை நினைவுபடுத்தி அப்பவும் வந்து பயணத்தை விடலை, எந்த கஷ்டங்கள் வந்தாலும் பயணத்தை விடலை. அது காலப்போக்கில் கிரகங்கள்லாம் இப்போ இங்கே சொன்னபடி கேட்டு நிற்கி இங்கே கட்டங்கள்லாம் பொய்யாயிருச்சு. இங்கே நினச்சதான் கட்டம், உட்கார இடத்துல உட்கார சொன்னால் அகத்திய பெருமான் சொல்லத மாதிரி உட்கார இடங்கள்ல சித்த சபை சொன்னால் கிரகங்கள் கேட்கு. அதே மாதிரி நீங்கள் சொன்னாலும் கேட்கன்னா நீங்கள் உயர் சீடர்கள் ஆகையில் நீங்கள் சொன்னாலும் கிரகங்கள் வந்து நீங்கள் வந்துட்டால் பின்னாடி தள்ளி நிற்கி முருகனோட ஆணைக்கு கட்டுப்பட்டு சரி இவன் பிரபஞ்சத்துக்கு பணியாற்ற வந்துட்டான்ட்டு உங்கள் ஜாதகம் வேலை பார்க்காது. எங்கே எங்கே உட்கார வைக்கணும்னு பின்னாடி நீங்கள் தீர்மானம் பண்ணிக்கலாம். சொன்னாங்க எங்கே எங்கே உட்கார வைக்கணும்னா ஒரு ஒரு வாரம் இங்கே இருக்க சொன்னாங்க. ஆனால் இங்கே ஒரு வாரம் யாராலையும் இருக்க முடியலை. விஸ்வாமித்திர மகரிஷி சொன்னார், ஒரு வாரம் அங்கே இருந்துரு, உங்கள் கட்டம் எங்கே எங்கே உட்கார வைக்கணுமோ நீ சொன்ன இடத்துல உட்கார வச்சிருவோன்னாரு. ஆனால் இங்கே ஒரு நாள் கூட யாராலையும் இருக்க முடியல, வந்து தலை தெறிக்க ஓடிட்டாங்க. சும்மா வந்தால் இருக்கலாம், அது வந்து ஒரு இருக்க முடியல. ஏன்னா அவ்வளவு இங்கே ஆற்றல் அப்படி இருக்குது. அங்கே அவங்க அவங்க ஊழ்வினை அப்படி இழுக்கு அவங்கள.
அப்படிங்கிறது. அதுக்கு பிறகு வேண்டாம், சும்மா வாங்க, மூணு நாள் இருங்க போதும் அப்படின்னாச்சு. அந்த ஏழு நாளை எடுத்தாச்சு. சேலஞ்சு பண்ணிட்டு வராதங்க, மூணு நாள் வாங்க போதும்னு மூணு நாள் இருந்து அற்புதம் நிகழ்ந்த மனுஷங்கள்லாம் இங்கே இருக்காங்க. அதாவது அதுக்குன்னு வந்துடக்கூடாது, போட்டிக்குன்னு வந்து அங்கே இருக்க முடியாது, ஒரு நாள் கூட இருக்கவே முடியாது. நான் இருக்கேன்ட்டு வந்த ஆளுக்கெல்லாம் தலை தெறிக்க ஓடிட்டாங்க. அதனால் அதை விட்டாச்சு, அந்த அந்த விஷயத்துக்குள்ளே போகலை. அது இங்கே வந்த உடனே ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடக்கு. அது வினை நிலைகள்லாம் த அங்கே பிரச்சனை ஆயிடுச்சு ஒரு சீடருக்கு. அதிலிருந்து அந்த நிலைக்குள்ளே போகலை. அந்த காலகட்டங்களில் அப்படி அப்படி சொல்லி வளர்த்து வந்தாங்க, கூட்டு வந்தாங்க. ஆனால் ஒரே இப்படி அகத்தியர் காலை பிடிச்சதை விடவே இல்லை. எங்கேனாலும் தூக்கி வைங்க, முள்ளுக்குள்ளே தூக்கி வச்சா நாங்களும் முள்ளுக்குள்ளே தூக்கி வரோம், கல்லுக்குள்ளே தூக்கி வச்சா நாங்களும் கல்லுக்குள்ளே தூக்கி வைக்க வரோம், கடலுக்குள்ளே வச்சா மூச்சு அடக்கிட்டு நிற்கும் அப்படின்னு பயிற்சி பண்ணார் அகத்திய பெருமான். அங்கங்கே விட்டு அங்கே வடிவேலு சொன்ன மாதிரி சந்து சந்தாக இழுத்து அடித்து எங்கே யார் அடித்தான்னே தெரியாமல் விட தெரியாமல் ஒரே ஒரே விஷயம், ஒரே இங்கிலீஷில் சொல்லுவாங்கள்ல அந்த நோக்கம் அப்படிங்கிற விஷயத்தை அதன்பால் வந்து தான் ஒன்று அங்கே தான் இருந்தது. ஒரே அகத்தியம் அப்படி தான், வேறு எதுக்குள்ளேயும் போகலை, அகத்தியத்தை விட்டு விலகவே இல்லை. அதுக்கு கிடைச்ச பரிசு இப்போ இதுக்கு இணையான பரிசு எங்கேயும் இல்லைன்ட்டாங்க. நம்மளாலே நம்ப முடியலை, என்னத்தை கொடுத்துருக்கிய அப்படின்னு கேட்க வேண்டியது இருக்குது. பிரபஞ்சத்தை வந்து பரிசாக கொடுத்துருக்காங்க. வர்றவங்களுக்கெல்லாம் அள்ளி அள்ளி கொடுக்க சொல்லுதாங்க ஞானத்தை. என்னது கேட்டாலும் கொடுக்கக்கூடிய சபையை எதை செய்யணுன்னாலும் நிகழ்த்தக்கூடிய ஆற்றலை வந்து இங்கிருந்து காலதேவனே நிகழ்த்தார்னா அப்போ வந்து காலத்தை வென்ற சித்தனே அப்படின்னு சொல்லி ஒரு வட்டம் சிவபெருமான் சொன்னார். அது என்ன அர்த்தம்னு தெரியாது. காலத்தை வென்றனா அப்போ காலதேவன் இங்கிருந்து பணி செய்தார், அப்போ காலத்தை வென்றதாத்தானே அர்த்தம். அது மாதிரி என்ன நம்மளால் சொல்ல முடியாத விஷயங்கள் என்ன தான் கொடுத்துருக்கிய நீங்கள், என்னத்தெல்லாம் கொடுத்துட்டிய அப்படிங்கிற நிலையில் இருக்குது. ஆனால் அதனால் எங்கேயும் கர்வ நிலைகள்லாம் இல்லை. இவ்வளோ விஷயம் கொடுத்துருக்காங்க, இதை சரியாக செய்யணும் சரியாக செய்யணும்னா சின்ன சின்ன கோபங்கள் கூட சீடர்கள் மேலே வருது. ஏன்னா இங்கே வழி நடத்தப்படுறது வந்து முக்கியமான இடத்துல அமர வச்சுட்டாங்க. அப்போ தப்பான அவங்க பக்கத்தில் இருக்கக்கூடாது, தூரத்தில் இருந்துட்டாலும் ஒன்றும் இல்லைன்னா இங்கே தங்கி இருக்கிற சீடர்கள், என் கூட இருக்கிற சீடர்களுக்கு தெரியும் எவ்வளோ பக்குவமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா வர்றவங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கணும். எல்லாருமே வந்து யாரும் நான்கத நிலை வந்து யார்கிட்டையும் இருந்துடக்கூடாது. நான்கத நிலை, நீ நான்கத நிலையை தூர போட்டேன்னா கடைசியில் என்ன என்ன கிடைக்கும்? நான் நான் சொல்லக்கூடிய நிலை கூட வந்துடும்னா என்னால் அப்படின்னு கிடையாது. அந்த மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க சித்தர்கள். இப்போ சிவபெருமான் சொல்றது இல்லையா, அது மாதிரி. இப்போ நீ நினச்சா நான் நினச்சா அப்படின்னா நீ நினச்சா ஒன்றும் நடக்காது.
நான் நினச்சா என்ன நடக்கும்? ஒன்றுமே நடக்காது. நீ வந்து சொல்லக்கூடாது, மலஜலத்தை கூட உன்னால் அடக்க முடியாது. பிறகு நீ நினச்சா என்ன நடக்கும்? எல்லாம் பிரபஞ்சம் கொடுத்துக்கிட்டு இருக்கு இருபத்தி நாலு மணி நேரமும். நான் அந்த நானை தூக்கி தூர போட்டுட்டு பயணப்படுங்க. நீங்கள் சொல்லாமலே நீங்கள் தான் எல்லாமா இருப்பீங்க, சிவமாக இருப்பிய, அகத்தியராக இருப்பிய, பிரபஞ்சமாக இருப்பிய இன்னும் சொல்லிட்டார் அன்னைக்கு அகத்திய பெருமான் விட சொல்லிட்டாரு. முக்கியமான விஷயம், எல்லாரும் கல்கி அவதாரம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் உள்ள சூட்சமம் உங்களுக்கு புரியும்னு நினைக்கேன். அவதாரம் ஒரு ஆள் எடுத்தது கிடையாது. சபை சீடர்கள் உயர் நிலையில் உயர் சரணாகதி கொண்ட சீடர்கள் பூரா கல்கி அவதாரம் தான் அப்படிங்கிற அகத்திய பெருமான் வந்து ஆற்றல் மிகுந்த உரை மூலமாக நிகழ்த்திட்டாங்க. இதுக்கு மேலே பாக்கியம் என்ன வேணும்? அப்போ வந்து அந்த நிலையை நோக்கி எல்லாரும் பயணப்படுங்க. இகலோகத்தில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் என்ன பிரச்சனை? அதெல்லாம் வந்து கால் தூஸ் மாதிரி தட்டி விட்டுட்டு போய்கிட்டே இருக்கலாம்.
ஞான வார்த்தை ஒரு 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 ஞான வார்த்தை ஆங்காங்கு எழுதப்பட்டு வரைந்து வைத்திருக்கின்ற ஒரு ஞான வார்த்தை ஒன்று கூறுங்கள் சீடர்களே. ஞானத்தின் உச்சகட்ட நிலை கொண்ட வார்த்தை, உணர்தல் வார்த்தை,
சபையில் சொல்லப்படாத வார்த்தை தான்.
ஞானத்தின் உச்சகட்ட வார்த்தை, உச்சகட்ட தத்துவம் அது. அதனை முழுவதும் உணர்ந்து கொண்டால் இவ்வாறு எனக்கு அது நேர்ந்தது இது நேர்ந்தது என்ற வினாவிற்கு இடமில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். பிறர் தரவாரா, தீதும் நன்றும் பிறர் தரவாரா. பல்வேறு ஜென்மா ஜென்ம பிறப்புக்கள் தான் பல்வேறு ஜென்மங்களில் செய்த புண்ணிய பாவங்களின் பரிசுகளை மானிட பிறப்பாக பிறந்து ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம் என்று ஒருவன் அதனை ஞான நிலையாக ஏற்றுக்கொள்கின்ற பொழுது ஒரு காலும் இறைவன் சோதனை தரமாட்டான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சோதனை செய்வது இறைவனுடைய பணி அல்ல, சித்தர்களின் பணி அல்ல. உம்மை அழகு பெற அமர வைத்து ஞானியாக வளம் வரச் செய்து பிறவா நிலையை வழங்குவதற்குத்தான் காத்து கொண்டிருக்கின்றார்கள் சோதனைகளுக்கு இடையில் சித்தர்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
யார் பல்வேறு சோதனைகளை சித்தனுக்கும் சீடர்களுக்கும் வழங்கி இவர்களை உயர் சபை ஆசானாக, உயர் சபையினுடைய சீடர்களாக மாற்றி வைக்கின்ற சோதனைகளை இங்குதான் செய்து கொண்டிருக்கின்றார்களே தவிர மானிடர்களின் வாழ்வில் சோதனைகள் அல்ல. அவர்கள் அனுபவிப்பது அனைத்தும் அவர்கள் அவர்களாக ஆற்றிய தீதும் நன்றும் தான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
பயப்பட தேவையில்லை, அச்சப்பட தேவையில்லை. இவன் உரைத்தவாறு சிவசபை சீடனாக முழுவதுமாக ஆகிவிட்டால், மாறிவிட்டால், முழுவதுமாக என்ற வார்த்தைக்குள் ஏக நிலை கொண்ட ஏகப்பட்ட விஷயங்கள் அடங்கி இருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இங்கு வர வேண்டும் என்று நினைத்து விட்டால் இங்குதான் வர வேண்டும்.
அன்று உம்முடைய பணி அதி உயர் நிலை கொண்ட பணியாக இகலோகத்தில் இருந்த பொழுதும் அது அதி உயர் நிலை கொண்ட பணியே அல்ல அகத்தியன் உரைக்கின்றோம். சபை நாடி வரவேண்டும் என்று நினைத்து விட்டால் சபைக்கு வந்து அமர்கின்ற பொழுது அப்பணியை ஆற்ற யாம் செல்வோம் சீடர்களே என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதைத்தான் முழுவதும் முதல் நிலையிலும் என்று உரைக்கின்றான் சித்தனும் சித்தர்களும் சீடர்களும். அவ்வாறு சீடர்களாக சீடர் என்ற வார்த்தைக்கு எத்தகைய ஆற்றல் உள்ளதென்று உணர்ந்து கொள்ளுங்கள் சீடர்களே. ஆற்றல் என்றால் என்ன? சித்தன் தற்பொழுது உரைத்தான். சீடர் யார்?
கல்கி
சிவசபை சீடர் யார்? கல்கி அவதாரம் என்று இதுகாரும் இதுவரை சிவமகா வாலை சித்தனை கூட சூட்சமமாக கூறிக்கொண்டிருந்த சித்தர்கள் சிவசபை சீடர்கள் இன்று பகிரங்கமாக அகத்தியன் அறிவித்து விட்டோம். இவன்தான் கல்கி அவதாரம், இவனை நாடி நிற்பவர்களுக்குள் அவதாரம் புகுந்திருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது சிறு கூடத்திற்குள் எண்ணிக்கையில் குறைந்த சீடர்கள் மத்தியில் அறிவிக்கின்ற அறிவிப்பு அல்ல, பிரபஞ்சத்திற்கு கூறுகின்ற அறிவிப்பு என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு சீடர் என்ற நிலை பெற்றாலே அவன் ஞானி என்ற மறைமுக அர்த்தம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு ஞானிக்கு எவ்வாறு அச்சம் வரும்? எதை கண்டும் அச்சப்பட தேவையில்லை, நவக்கிரகங்கள் தான் உன்னை கண்டு அச்சப்பட வேண்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நம.
நவக்கிரகங்கள் அச்சப்படுகின்ற அளவிற்கு உனக்குள் சிவசபையினுடைய அற்புதமான ஆற்றல் புகுந்திருக்க வேண்டும். அவ்வாறு புகுந்திருக்க வேண்டுமெனில் நீர் உண்மையான சீடனாக வலம் வர வேண்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
எதனையும் விட்டுவிட்டு வா என்று சித்தன் உரைத்தவாறு உரைக்கவில்லை, அவன் உரைத்தவாறு அகத்தியன் கூறுகின்றோம். இகலோகத்தில் அனைத்து பணிகளையும் வசதி வாய்ப்புகள் படாடோப பொருளீட்டல் நிலை வாகனங்களை எல்லாம் உறவாளர்களை எல்லாம் சேர்த்து கொண்டு இறைவனோடு சேர்ந்திரு என்று கூறுவதுதான் சிவசபை என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
இறை சபையோடு கலந்திரு. இறை சபையோடு கலந்திருக்கின்ற பொழுது ஏற்படுகின்ற ஒவ்வொரு நிகழ்வும் ஒவ்வொரு நிகழ்வும் அது புகழ்ச்சி பெறுகின்ற உயர் நிகழ்வாக இருந்த பொழுதும் வருந்தப்படுகின்ற இடராக இருந்த பொழுதும் இரண்டும் ஒன்றாக நீர் ஏற்றுக்கொள்கின்ற பக்குவத்தை அடைவாய் என்ற அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நம.
இதுதான் ஞான நிலை. இதைத்தான் சபை கற்றுக் கொடுக்கின்றது. எத்தகைய இடர் இன்னல்களை கண்டும் புகழ்ச்சிகளை கண்டும் மயங்காத கலங்காத சராசரி நிலையைத்தான் சபை கற்றுக் கொடுக்கின்றது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அதுதான் ஞான நிலை. இங்கு வருவோர்களின் பாவசாப நிலைகள் விமோசன அளிக்கப்படுகின்றது. எதற்காக? நீ ஞானியாக வளர வேண்டும் என்பதற்காக. ஞானியாக மாறி நீ என்ன செய்வாய்? அவனை ஞானியாக மாற்றுவாய். இவன் இவனை மாற்றுவான், அவன் அவனை மாற்றுவான், இவன் அனைவரையும் மாற்றுவான் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகதீஸ்
தங்களின் மூலமாக அப்பணியை செய்வதற்காகத்தான் வரும் வினைகளையெல்லாம் சித்தன் சிவசபை ஆசானாக அகத்தியனாக சிவமகா வாலை சித்தனாக ஏற்றுக்கொண்டு அருள் நிலைகளை பரிசாக தாரை வார்க்கின்றான் என்று அகத்தியன் ஆசி வழங்குகிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்துணை வினைகளையும் ஏற்றுக்கொண்டு எங்கு அனுப்பப்படுகின்றது?
மகாசபை கொடிமரத்தின் மூலமாக மறுபடி சிவத்தின் திருவடிக்கு சமர்ப்பிக்கப்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு சமர்ப்பிக்கின்ற பொழுது அவனிடம் இருந்த அனுக்கிரகம் மட்டும்தான் வரும், சோதனை வராதென்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
நடக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வும் தங்களால் தான் என்னும் நிலைதனை ஒருவன் ஏற்றுக்கொள்கின்ற பொழுது சாதாரணமாக துடை தெரிந்துவிட்டு இகலோகத்தில் பயணிப்பான் என்று அகத்தியன் ஆசி வழங்குகிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அச்சம் தேவையில்லை, கலக்கம் களங்கம் தேவையில்லை. கண்ணீர் வருகின்றதெனில் அது அகத்தியனை காண்கின்ற பொழுது வருகின்ற ஆனந்த கண்ணீராக மட்டும்தான் இருக்க வேண்டும் எமது சீடர்களுக்கென்று ஆசி வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.